திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் ஐம்பத்து ஐந்து, அசுரகாண்டம், மார்க்கண்டேயப்படலம், பகுதி ஆறு. மருத்துவதி அம்மையார் கர்ப்பமுற்றார். அதனை கண்டு அறிந்து கொண்ட மிருகண்டர் அவ்விடத்தில் உள்ள சிவபெருமான் அடியார்கள் எல்லோருக்கும் வேண்டுவன பொருளை அவர்கள் வேண்டிய பிரகாரம் நெடிதுகாலம் வரை அனுபவிக்கப்படும் வகையில் பலவற்றையும் கொடுக்கின்றார். அந்த கர்ப்ப காலத்திலே ஒவ்வொரு மாதந்தோறும் செய்யப்படும் சடங்குகளை முறையாக புரிந்து கொண்டு காசியில் இருக்கின்றார். கருவுற்ற நாள் முதல் பிரசவமாகும் காலம் வரையிலும் அந்தணர்கள் செய்யும் கடன்கள் அவை பும்சவனம், சீமந்தம் முதலியன. அந்த சடங்குகளையெல்லாம் குறைவர செய்கின்றார். சந்திரன் அமிர்தத்தை உலகிற்கு கொடுத்து நிற்கும் தன்மை போல வேதங்கள் யாவையும் ஓதியருளும் சிவந்த வாயினை கொண்ட குழந்தையை மருத்துவதி அம்மை பிரசவ வேதனையுடன் துன்புற்று அத்துயரை தாங்கியபடியே அருள் நிறைவாகும்படி ஒரு அற்புத குழந்தையை பெற்றெடுத்து தந்து நின்றாள். அவ்வாறு குழந்தை பிறக்கும் நேரம் மீன ராசியும் ரேவதி நட்சத்திரமும் பொருந்தவும் மிதுன ராசி நீங்கி கடகராசி உதயமாக குறைவில்லாத வெள்ளியும் வியாழனும் உச்சமான ஸ்தானங்களில் இனிது மேவ சூரியன் முதலாக உள்ள ஏனைய கிரகங்களும் முனிவர்களும் தேவர்களும் தங்களுக்கு உரிய ஆட்சி இடத்திலே இருக்க அந்த நல்ல வேளையில் இந்த பூமியில் அந்த குழந்தை பிறந்து அருளினார். இதனை அறிந்து பெரும் மகிழ்வாகி நவரத்ன வகைகளையும் பொன்னையும் மஞ்சள் பொடியும் பூவும் மரகந் மகரந்தமும் தூய்மையான மென்மைத்தன்மை வாய்ந்த வாசக்கலவை உடைய சந்தனமும் குளிர்ச்சி தருகின்ற நீராடும் பொழுது அணிகின்ற குழம்பும் வெவ்வேறாக தாங்கிக் கொண்டு குறைவில்லாத வான உலகில் வாழும் தேவர்கள் எல்லோரும் பூ உலகில் வாழும் மனிதர்களும் எல்லோரும் வியக்கும்படி வீசி ஆரவாரித்தார்கள். தேவதுந்துபி வாத்தியங்கள் முழங்கின. படைத்தல் காத்தல் அழித்தலை நிகழ்த்துகின்ற பிரம்ம விஷ்ணு ருத்திரர்கள் அவர்களோடு மற்றைய தேவர்களும் முறை முறையாக ஆசீர்வாதம் செய்கின்றனர். காஷி நகரத்து வாழ்பவர்க்கு மட்டுமன்றி கடலால் சூழ்ந்த இந்த பூமியெங்கும் வாழும் அனைவர்களும் மிக்க மகிழ்ச்சி நிறைந்த உணர்வை கொண்டார்கள், ஆனந்தமுற்றார்கள். மிருகண்டர் இதனை கேட்டு குளிர்ந்த நீரை உடைய கங்கை ஆற்றில் மூழ்கி கரை சேர்ந்து பிராமணர்கள் முதலான எல்லோருக்கும் தங்கத்தையும் இன்னும் பலவற்றையும் தானமாக கொடுத்து அதன் பின் செய்ய வேண்டிய சடங்குகளை செய்து நிற்கும் பொழுது பிரம்மதேவர் அங்கே தோன்றி அந்த பிள்ளைக்கு மார்கண்டன் என்ற நாமத்தை சூட்டினார்.
மார்கண்டர் எனும் புதல்வர் மறுவில்லாத இளம்பிறை போல வளர்ந்து வருகின்றார். உரிய மாதந்தோறும், அதாவது நான்காவது மாதத்தில் குழந்தையை வீட்டு எல்லையை விட்டு வெளிப்படுத்துதல் என்ற கிரியை, அந்த கிரியைகள் நிறைவுடன் செய்யப்பெறும் உபனிஷ்டானம் எனும் கிரியை, ஆறாவது அல்லது எட்டாவது மாசத்தில் செய்யப்படும் அன்னப்பிராசனம் என்ற சோறு உண்பித்தல் என்ற கிரியை, மூன்றாவது மாதத்தில் செய்யப்படும் சூரிய தரிசனம், சந்திர தரிசனம் ஆகிய பிற கிரியைகள் இவைகளெல்லாம் செய்யப்படுகின்றன. ஓராண்டு நிறைவில் மயிர்களைதல் என்ற சௌளம் இவற்றை செய்து இரண்டாவது வயதில் காது குத்துதல் என்ற சடங்கு இவற்றையெல்லாம் குழந்தையின் தந்தை மிருகண்டர் முறைப்படி செய்து வருகின்றார். ஏதும் குறைவில்லாத ஐந்து வயதில் மார்கண்டர் என்ற அந்த பிள்ளைக்கு மூன்று புரியாக மும்முறை கொண்ட பூநூலை விதிப்படி அணிகின்ற சடங்கையும் செய்து அவர் ஓத வேண்டிய கலைகள் யாவையும் உள்ளத்தை தெளிந்து கொள்ளுமாறு அவருக்கு ஓதி கொடுத்து வரும் அந்த காலத்தில் வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள் இவற்றிலெல்லாம் இருக்கின்ற உண்மை பொருளினை மார்கண்டர் தெரிந்து கொண்டு எல்லாவற்றிற்கும் ஆதியானவர் சிவபெருமான் என்று நினைந்து அவருடைய திருவடிகளை தனக்கு காப்பாக, தஞ்சமாக, தேடற்கரிய செல்வமாக கொண்டார் மார்கண்டேயர். அந்த குழந்தை மார்கண்டேயர் எல்லா செயலுக்கும் முன்னதாக சிவபெருமானை வணங்கி அவருடைய அன்பரை கண்டால் தாழ்ந்து வணங்கி தங்களினுடைய குருவை வணக்கம் செய்து குற்றம் நீங்கிய முனிவர் தங்களை துதித்து வணங்கியே தம்மை பெற்றெடுத்த மேலவராகிய தாய் தந்தையாருடைய தாமரை மலர் போலும் திருவடிகளை வணங்கிக் கொண்டு பிரம்மச்சரியம் எனப்படுகின்ற அந்த நான்கு ஆசிரம தர்மங்களில் முதலாவதாக இருக்கின்ற அந்த ஆசிரம தர்மத்திலே நாளும் பேணி வருகின்றார். பிறவி துயரை நீக்கும் பேறு கொண்ட அந்த மார்கண்டேயர் என்ற குழந்தை. இவ்வாறு மார்கண்டேயர் ஒழுகி வரும் பொழுது பதினாறு வருடம் என்னும் அவரின் ஆயுட்காலம் வந்து சேர்ந்து கொண்டது. அதனை அறிந்து கொண்ட தந்தையான மிருகண்டரும் தாயான மருத்துவதி அம்மையாரும் மைந்தனின் நிலை குறித்து அவரை காணும் பொழுதெல்லாம் கவலை மேலிட்டு தனியே தனியே சென்று அடக்க முடியாத கொடிய துயர்க்கடலிலே மூழ்கியவர்களாக விம்மி விம்மி அழுது இரங்கலுற்றார்கள். அவ்வாறான தாய் தந்தையர் துயர நிலையை மைந்தரான மார்கண்டேயர் கண்டு தந்தை தாயார் காலில் தாழ்ந்து வணங்கி அவர்களிடம் கேட்கின்றார், நீங்கள் பெரிதும் துயரப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள், ஏத எதற்காக இவ்வாறு துன்பப்படுகின்றீர்கள்? நீங்கள் துன்பப்படுவதற்கு காரணம் என்ன என்பது எனக்கு தெரிய முடியாதபடி இருக்கின்றேன், அறிய முடியாமல் இருக்கின்றேன். நீங்கள் துயரத்துடன் அவலப்படுவதை விட்டு நீங்குங்கள். உங்களுக்கு நேர்ந்த கவலை என்ன என்று சொல்லுங்கள்.
என்று மார்க்கண்டேயர் கேட்கின்றார். மகனார் கூறிய வார்த்தையை உணர்ந்து கொண்ட மிருகண்டரும் மருத்துவதி அம்மையும், குமரனே, நீ இருக்க நமது பாலாக வேறு ஒரு துயரத்தை நாம் அடைந்து அதனால் உள்ளம் மெலிவுறுவதும் உண்டோ? எனவே முன்னாள் உன்னை எமக்கு தந்த ரிஷப வாகனமுடைய சிவபெருமான் உனக்கு வயது பதினாறு என்று அருள் புரிந்தார். அவ்வாறு சொல்லப்பெற்ற கால முடிவான நாள் வந்து சேருகின்றது. அதனை நினைத்துதான் நாங்கள் கவலை கொண்டோம் என்று உரை செய்த தந்தையாரின் துயருற்ற முகத்தை நோக்கி மார்க்கண்டேயர் சொல்கின்றார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். உயிருக்கு உயிராய் என்றும் எம் உடனாகி நிற்கின்ற சிவபெருமானை துதித்து வணங்கி மலரால் அர்ச்சனை புரிந்து பூஜை நிறைவு செய்து அதன் பலனால் யமனுடைய மிக்க வலிமையினை கடந்து மரண நிலை நீங்கி பின் தங்களிடம் விரைவில் வந்து சேர்வேன். நீங்கள் இந்த இடத்திலேயே இருப்பீர்களாக என்று மார்க்கண்டேயர் கூறுகின்றார். வழிபாடு மூலம் யமனையும் வெல்லலாம் என்னும் காரணங்கள் பலவற்றையும் காட்டி சொல்லி அவர்களது கருத்திலே தனது உறுதிமொழியை தேறிக்கொள்ளுமாறு தேற்றிக்கொண்டு அவர்கள் காலில் முறையாக தாழ்ந்து வணக்கம் செய்து நிற்கவே, அப்பொழுது தமது அழகும் குணமும் நிறைந்த மகனாரை தாய் தந்தையர் தழுவிக்கொண்டு உச்சியில் முத்தமிட்டு முன்னர் கொண்ட வருத்தம் நீங்கி சிந்தையில் மகிழ்ச்சி கொண்டார்கள் மார்க்கண்டேயரினுடைய பெற்றோர்கள். தந்தை தாய் என்னும் முதிய பெரியோர்கள் இருவர்களது உத்தரவான ஏவலின்படி கடவுள் என்னும் தோன்றா துணையான ஒருவனின் அருளும் அன்பும் உடனாக பொருந்திய உறுதுணையாக வர நிகரற்ற மகிழ்ச்சி உள்ளத்தே பொங்கி எழ அதிவிரைவாக அந்த இடம் விட்டு நீங்கிச் சென்று ஒளியுடன் விளங்கும் மணிகர்ணிகை என்னும் பெயருடைய அந்த ஆலயத்தின் உள்ளே புகுந்தார் மார்க்கண்டேயர். அங்கு சென்று எலும்பு நெக்குருக கண்ணீர் வடித்து பெருகிட அன்பாகி கோயிலை வலம் வந்து ஈசன் முன்பாக வந்து வணக்கம் செய்து தமது முடிமேலாக சிவபெருமான் பாதங்களை சூடிக்கொண்டு ஆலயத்தின் தென்புறம் ஒரு இடத்தில் சென்று சிவபெருமான் திருவுருவம் ஒன்றை செய்து பல நாட்கள் அங்கு பெருமானை அன்புடன் அர்ச்சனை புரிந்து வணங்கி அரிய தவத்தை புரிந்து கொண்டிருந்தார் மார்கண்டர். சிவபெருமானும் மார்க்கண்டேயரினுடைய பூஜையின் பிரகாரம் அருள் புரிய மார்க்கண்டேயர் முன்பாக தோன்றினார். மைந்தனே, நல்ல தவத்தை பூஜையினை செய்கின்றாய், அது மாசில்லாதது, எனவே நாம் மகிழ்ச்சி கொண்டோம். நீ இனி வேண்டியதை பெறுவதற்கு யாது வேண்டும் என்று சொல்லுக என்று எம்பிரான் கூறியருளினார். அந்த நேரம் மார்க்கண்டேயர் சிவபெருமானை துதித்து சொல்கின்றார், ஐயனே, அமலனே, அனைத்து பொருளும் ஆகின்ற திருமேனி உடையவரே, பரமனே, விமலனே, நெருப்பேந்திய கையனே, வஞ்சனை உடைய யமன் வரும் பொழுது அவனிடம் சிக்காது உய்ய தேவரீர் வந்து உதவுவீராக என்று வேண்டுகின்றார் மார்க்கண்டேயர். அப்பொழுது இறைவனார், மைந்தனே அஞ்சாதே அஞ்சாதே, யமனுக்கு என்று தமது சிவந்த திருவடிகள் இரண்டையும் மார்க்கண்டேயர் முடிமேலாக சூட்டி அருளுகின்றார். அந்த வேளை இறைவன் திருவடிகளில் நீழலில் அமர்ந்து அடைதற்கரிய பேரின்ப நிலை கூடவே நான் உய்ந்தேன் என்று மார்க்கண்டேயர் சிவபெருமானை துதிக்க, தம் திருப்பாதத்தை மார்க்கண்டேயர் முடியிலே சூட்டிய பெருமான் சிவபெருமான் சிவலிங்கத்தினுள்ளே மறைந்தருளி போனார். சிவபெருமான் மறைந்த பின் குறைவில்லாத அருட்செல்வரான மார்க்கண்ட முனிவருக்கு சொல்லப்பெற்ற அந்த பதினாறு வருடம் என்னும் ஆயுள் எல்லை கழிகின்றது. அந்த வேளை வானத்தில் தோன்றும் மேகம் போல் விசை கொண்டு திடீரென ஒரு யமதூதன் அங்கு தோன்றினான். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.